அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும் அல்லது தனிப்பட்ட நம்முடைய எந்த தேவைகளாக இருந்தாலும் சரி, நிறைய பிரச்சனைகளையும் நிறைய குழப்பங்களையும் நிறைய சோதனைகளையும் சந்தித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த சோதனையிலிருந்து எப்படி நாம் வெளியில் வருவது என்று ஒரு நான்கு திக்ருகளை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதனை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தினருக்காக கற்றுக் கொடுத்த சிறந்த திக்ருகள் தான். அது மட்டுமல்லாமல் இந்த திக்ரினுடைய சிறப்பு என்னவென்றால் அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தைகளும் இதுதான் என்று இமாம்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய உம்மத்தினரான எங்களுக்கும் இதை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை எத்தனை முறை ஓத வேண்டும், எந்த நேரத்தில் ஓத வேண்டும் என்று நான் கூறுகிறேன். அதனுடைய விளக்கத்தையும் கூறுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த திக்ருகளை ஓதி வாருங்கள். அல்லாஹ் நமக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் மாற்றி அமைப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்போது அந்த திக்ருகளை பார்ப்போம். அந்த திக்ரை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு தொடர்ந்து நாற்பத்தி ஒரு நாள் ஓதி வாருங்கள். நூறு முறை ஓதி வாருங்கள். ஒவ்வொரு திக்ரையும் இலகுவான திக்ருகள் தான். இலகுவாக பதினஞ்சு நிமிடத்தில் இந்த நான்கு திக்ருகளையும் ஓதி முடித்து விடலாம். ஒவ்வொரு திக்ருகளையும் நூறு நூறு முறையாக நானூறு முறை ஓதி முடித்துவிட முடியும். அவ்வளவு இலகுவான திக்ருகள் தான். ஆனால் இதனுடைய பலன்கள் ஏராளமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த திக்ருகளை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது திக்ர் சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன். இரண்டாவது திக்ர் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. மூன்றாவது திக்ர் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் ஒருவனே. நான்காவது திக்ர் லாஹிலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு ஒருவன் இல்லை.
இவைகள் மிக மிக எளிமையான திக்ருகள் தான். இந்த திக்ரின் சிறப்பு என்னவென்றால் வாழ்க்கையில் விடிவை, ஒரு வெளிச்சத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த திக்ருகளை ஓதுவதற்கு முன்னதாக மூன்று முறை நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து ஓதிக்கொள்ளுங்கள். இந்த திக்ரை நானூறு முறை ஓதி முடித்த பிறகு மூன்று முறை சலவாத்து ஓதி முடித்துவிட்டு அதன் பிறகு அல்லாஹ்விடம் உங்களுடைய தேவைகளை கையேந்தி கேளுங்கள், அழுது கேளுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக தருவான். நாற்பத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியாக ஓதி வாருங்கள். அல்லாஹு தாலா நாற்பத்தி ஒரு நாள் முடிவதற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவான். அதை நீங்களும் உணர்வீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில் தான் கூறியிருக்கிறேன் என்று நம்புகிறேன். எல்லோரும் ஓத முயற்சி செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.